ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்போ நம்ம இந்த 108 அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த 108ன்னா என்ன அப்படின்னு கொள்ள பேருக்கு தெரியாது, இல்லை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 108ங்கிறது ஏன் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னால், ஒரு கூட்டு தான் 108ன்னு சொல்லக்கூடியது.
ஓம் நம சிவாய.
இப்போ 27 நட்சத்திரங்கள் 4 பாதங்களாக கூட்டினால் 108. அதே போல் நவகிரகங்கள் அந்த 48 நாள்னு சொல்ல முடியல. 48 நாள்னால் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரங்கள், 12 ராசி, 9 கிரகங்கள், இதெல்லாம் சேர்ந்தது தான் 48. அப்போ இந்த 48 108 அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த 108 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உடம்பில் 27 நட்சத்திரங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் துவங்கி, அதாவது வலது காலில் துவங்கி இடது காலில் முடியுது. அசுவிதி 1ஆம் பாதம் வலது காலில் துவங்கி ரேவதி 4ஆம் பாதம் இடது காலில் முடிகிறது. அப்போ இந்த 27 நட்சத்திரங்கள் நம்ம உடம்புல கூட்டாக 4 4 பாதங்களாக அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இணைந்து கொண்டு இயக்கி கொண்டிருக்கிறது நம்ம. அப்போ இந்த 27 நட்சத்திரங்களில் எந்த கிரகம் நமக்கு பாவ துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த பார்ட்டில் மட்டும்தான் நம்மளை பாதிக்குது, அந்த உறுப்பில் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை வருது. அப்போ இந்த மாதிரி 108 அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒவ்வொரு பாதத்திலும் நாம் ஒரு மந்திரத்தை சொல்லி துவங்கி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு பகுதியாக நம்மளுடைய மந்திர அலைகள் துவங்க ஆரம்பிச்சிடும். இப்போ சுவாசம் நமக்கு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்மளுடைய வலது கால் பெருவிரலில் நமக்கு சுவாசம் ஆரம்பித்து இடது கால் பெருவிரலில் முடியுது. அப்போ இந்த வலது கால் பெருவிரலில் நமக்கு சுவாசம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாம் சொல்லக்கூடிய முதல் மந்திர ஒளி நமக்கு அந்த அசுபதி 1ஆம் பாதத்தில் துவங்கி ரேவதி 4ஆம் பாதத்தில் முடியுது. அப்போ 108 பாதங்களில் ஒவ்வொரு பாதத்திலையும் நாம் சொல்லக்கூடிய மந்திர அதிர்வுகள் ஒவ்வொரு இடத்துலையா தொடர்ந்து இயங்கிக்கிட்டே மேல் நோக்கி இடது பக்கமாக இறங்கி கீழ் நோக்கி முடியுது. அப்போ இந்த 108ங்கிறது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம இப்போ ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னால் 1, சந்திரன்னா 2, அதே போல் குருன்னா 3. இது நியூமராலஜியில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ 1 × 1ன்னா 1, 2 × 2ன்னா 4, 3 × 3 × 3ன்னா 9. அப்போ இந்த 1 4 9 அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். இப்போ 3 3ஆல் பெருக்குனா 9, அந்த 9 3ஆல் பெருக்குனா 27. அப்போ அந்த 27 நட்சத்திரங்கள் வந்துடுது. எப்படி போட்டாலும் இந்த 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 27ஆம் நம்பர் இந்த மூணுமே வந்து இந்த 108ஓட சம்மந்தப்பட்டது. ஏன்னா அந்த 108 கூட்டினா 9 தான் வரும். அப்போ இந்த 1ஆம் நம்பர்ன்றது சூரியனை குறிக்கப்படுறதுன்னா அந்த 1 எப்பயுமே ஒன்றாத்தான் இருக்கும். அப்போ எப்பயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க சிங்கிளாகத்தான் இருப்பாங்க. எப்பயுமே வந்து சிம்மம்னா ஒன்றாத்தான் இருக்கும், யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அதே போல் 4 4ங்கிறது எப்பயுமே வந்து 2 × 2, 2ங்கிறது சந்திரன், 2ஓட 2 சேரும்போது அது வந்து ராகுவாக மாறிடும். அப்போ எதுவுமே பிரம்மாண்டமானது. அப்போ இந்த 108ங்கிற அந்த காலங்கள் எப்பயுமே வந்து இப்போ வந்து ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், பூமிக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் எப்படின்னு சொன்னால், அந்த சந்திரனை வந்து 108 வரிசைப்படுத்தினா, 108 வரிசை வரிசையாக அடுக்கி வச்சோம்னா சந்திரனிலிருந்து 108 சந்திரனை அடுக்கி வச்சா பூமி வந்துடும். அதே போல் பூமியினுடைய உருவத்தை 108 பூமியாக ஒட்டி வச்சோம்னா சூரியன் வந்துடும். அப்போ 108 பூமியோட சேர்ந்தது தான் சூரியனுடைய மொத்த அளவு. அதே போல் சந்திரன் 108 சந்திரனுடைய அந்த அளவு தான் பூமியினுடைய அளவு, பூமியினுடைய தூரம். அப்போ இந்த 108ங்கிற சந்திரனுக்கும் சூரியனுக்கும் அந்த இடைப்பட்ட தூரம் தான் இன்றைக்கி வந்து 27 நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய 12 ராசி மண்டலங்கள் அமைந்திருக்கு. இப்படி அந்த பூமிக்கும் அந்த சந்திரனுக்கு இடைப்பட்டதான் திதின்னு சொல்லப்படுறது. அப்போ இந்த 108ங்கிறது என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சிட்டோம். இப்போ 108ன்னு சொன்னால் இப்போ எப்படி இந்த சீத்தாப்பழம் இருக்கோ இது மாதிரியான உருவம் தான் 108. இப்போ இதில் இதை தூரமாக பார்க்குறோம், கேமரா பக்கத்தில் வச்சா பெருசாக தெரியும், இதே தூரமாக வச்சோம்னா சிறுசாக தெரியும். அப்போ இந்த 108ங்கிற என்ன, கேமராவிலேருந்து இவ்வளோ தூரம் பார்க்குறீங்க, இதுதான் 108. 1008னா இதுலேருந்து கொஞ்சம் பெருசு. அதே 1,08,000னா அதை காட்டிலும் பெருசு, கோடி 8னா அதை காட்டிலும் பெருசு. அப்போ அந்த 1,08,000 கோடி 8 மந்திரங்கள் நம்ம சொல்லோம்னா இறைவனோடு கலந்து விடுவோம், ஐக்கியமாகி விடுவோம். அப்போ என்ன ஆகுது, இப்போ ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணணும்னா 1,00,000 உரு ஏற்றுங்க, 1 கோடி உரு ஏற்றுங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த 1 கோடி உரு ஏற்றிட்டோம்னா நம்ம அவங்களோட ஐக்கியமாயிரும். அவங்களாவே நம்மளாக அவங்களாயிரும், அவங்கள நம்மளாயிடுறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் பாகுபாடெல்லாம் போய் அந்த தெய்வ அனுகூலம் நமக்கு முழுசாக கிடைக்குது. அது மாதிரி தான் அந்த 108 முறைங்கிறது கண்டிப்பாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அங்க அவயங்களின் அந்த அதிர்வுகளை தூண்டி விடுவது.
இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன் அந்த 108 பாதத்தை பற்றி நம்ம சொல்கிறோம்னா, அங்க அவயங்களில் நம்முடைய மந்திர அதிர்வுகள் போய் இணையும் பொழுது தான் அந்த மந்திர சக்திக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்குது. இதை புரிந்து கொண்டு 108 முறை எந்த மந்திரமாக இருந்தாலும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.